எங்க ஹீரோயின் வந்து டாக்டரை பாக்குறதுக்காக வந்திருக்கா. நர்ஸ் வந்து டாக்டரை பார்க்க சொன்ன உடனே வேகமா டாக்டரை பாக்குறதுக்கு போறா. டாக்டர் எனக்கு ஸ்டொமக் பெயினா இருக்குன்னு கதவை திறந்துகிட்டு போய் பார்த்தா ஹீரோ தான் அங்க உட்காந்துருக்கான். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்த உடனே ஷாக் ஆயிடுறாங்க. அப்ப ஒரு பிளாஷ்பேக் யோசிச்சு பாக்குறாங்க. என்னடான்னு பார்த்தா ஹீரோ வந்து பெரிய ஃபேமஸான காலேஜ் ஹேண்ட்ஸம் பாயா இருப்பான். ஹீரோயினி வந்து அப்படியே சைடா நின்னு சைட் அடிச்சிட்டு இருப்பா. எல்லா பொண்ணுங்களுமே ஹீரோ மேல வலிஞ்சு வலிஞ்சு விழுந்து தண்ணி எல்லாம் குடுக்கையில ஹீரோயினி தண்ணி கேனை வச்சுக்கிட்டு சோகமா ஒரு ஓரமா நின்னுட்டு இருப்பா. ஹீரோ அதையும் பார்த்திருப்பான். ஹீரோவும் ஆக்சுவலா லவ் பண்ணிட்டு தான் இருப்பான். ஹீரோயினி இப்ப இந்த பிளாஷ்பேக்கை யோசிச்சு பார்த்துட்டு இருக்கையில ஹீரோ சொல்லுவான், இன்னரை ரிமூவ் பண்ணிட்டு சீக்கிரமா டேபிள் மேல போய் படு அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயினி ஷாக் ஆயிடுவா. எக்ஸ்கியூஸ் மீ, இங்க ஃபீமேல் டாக்டர்ஸ் எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டோன்னே நர்ஸ் சொல்லுவாங்க, இங்க ஒரே ஒரு ஸ்பெஷல் டாக்டர் மட்டும் தான் இருக்காங்க, உனக்கு விருப்பம்னா பாத்துக்கோ, இல்லைன்னா வேற ஹாஸ்பிட்டலுக்கு போ அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயினி இல்ல இல்ல நான் ஃபீஸ் எல்லாம் பே பண்ணிட்டேன், ஓகே do இட்னு சொல்லிட்டு சோகமா டேபிள் மேல போய் படுப்பா. ஹீரோ என்ன சொல்லுவானா, காலை தள்ளி வை அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே ஹீரோயினி வந்து ஷாக் ஆயிடுவா. இப்ப ஹீரோ போயிட்டு ஹீரோயினி ஸ்டமக் பெயினை செக் பண்றதுக்காக கீழே கையை வைப்பான். வச்ச உடனே ஹீரோயினி போயிட்டு டாக்டரோட கையை அப்படியே பிடிச்சிருவா டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப ஹீரோ என்ன சொல்லுவானா, நான் ஏதாவது வயலண்டா உங்ககிட்ட நடந்துக்கிட்டேன் அப்படின்னா நீ கண்டிப்பா கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இப்ப என்னோட ஒர்க்கை பார்க்க விடு அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயினி அமைதியா படுத்துருவா. இப்ப ஹீரோ வந்து செக் பண்ணி பாத்துக்கிட்டே ஹீரோயினி கிட்டே கேட்பான், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு. அவளும் இல்ல அப்படின்னு சொல்லுவா. பாய் ஃப்ரெண்ட் ஏதாவது இருக்கா அப்படின்னு இவன் கேட்க அவ இல்லன்னு சொல்லுவா. அப்ப செக்ஸ் ஆக்டிவிட்டி ஏதாவது இருக்கான்னு கேட்டோன்னே ஹீரோயினி அப்படியெல்லாம் எதுவும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. இப்ப ஹீரோ வந்து ரிப்போர்ட் ரெடி ஆயிடுச்சு, உனக்கு வந்து சாதாரண யூரின் இன்ஃபெக்ஷன் தான், நான் சொல்ற ட்ரீட்மெண்ட்டை ஃபாலோ பண்ணா எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட்டை கொடுத்தோன்னே ஹீரோயினி thank you டாக்டர்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பலாம்னு நினைக்கிறப்ப ஹீரோ வந்து ஹீரோயினி கையை பிடிச்சி, நான் இப்ப பார்த்தது வந்து ஜஸ்ட் ட்ரீட்மெண்ட் தான், நான் ஒரு டாக்டரா என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணிருக்கேன், நீ அதை பத்தி நினைச்சு எதையும் ஃபீல் பண்ணாத அப்படின்ற மாதிரி இவன் சொல்ல அவளும் சரி டாக்டர்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறான். அப்ப ஹீரோயினியோட அம்மா தான் கால் பண்றாங்க, உனக்கு முப்பது வயசு ஆகுதுடி, பிளைண்ட் டேட்டுக்காக உனக்கு ஒரு டாக்டர் மாப்பிள்ள பார்த்து வச்சிருக்கேன், அவன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான், சீக்கிரமா போ அப்படின்னு சொன்னோன்னா ஹீரோயினியும் சரின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் மாப்பிள்ளையெல்லாம் பாக்குறதுக்காக போவா. அங்க போய் பார்த்தா மூணு நாலு மாப்பிள்ளை வரிசையா வருவாங்க. ஹீரோயினிக்கான யாரையுமே பிடிக்காது. டேபிள் மேல அப்படியே படுத்துருவா, ஒருத்தன் கூட நல்லா இல்ல அப்படின்ற மாதிரி. அந்த டைம்ல தான் ஹீரோ வருவான். ஹீரோ வந்தோடனே ஹீரோயினி வாடா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு பார்த்தா அது ஹீரோவா இருக்கும். ஹீரோயினி இப்ப ஷாக் ஆயிருவா, இவர் எதுக்கு இங்க வந்தாரு அப்படின்ற மாதிரி. ஹீரோ வந்து அவனோட செல்ஃபை இன்ட்ரோ கொடுப்பான். என் பேரு யூஷன், உனக்கே தெரியும், நான் ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்றேன், யூனிவர்சிட்டியில நல்ல மார்க் எடுத்து படிச்சிருக்கேன், நல்ல சம்பளம் வாங்குறேன், உன்னோட பிளைண்ட் டேட் நான் தான் அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயினி ஷாக் ஆயிரா. என்னது பிளைண்ட் டேட்டா, இது நமக்கு செட் ஆகாதே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, நம்ம வீக்கெண்ட்ல பாக்கலாம் அப்படின்னு எந்திரிச்சு ஓட ஹீரோ சொல்லுவான், ஏன் நில்லுப்பா அப்படின்னு. ஹீரோயினி கண்டுக்காம அங்க இருந்து ஓடியே போயிடுவா. ஹீரோயினி இப்ப மறுபடியும் ஹீரோவை பாக்குறதுக்காக வந்திருப்பா. அவளோட பாடி கண்டிஷனை செக் பண்றதுக்காக. ஹீரோ வந்து என்ன சொல்லுவானா, நாளைக்கு நைட்டு உனக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன், பிளைண்ட் டேட்டுக்காக வர முடியுமான்னு கேட்டவொன்னே இவளும் வர்றேன்னு சொல்லிடுவா. ஹீரோவும் ஹீரோயினியும் உட்காந்து இப்ப பேசிட்டு இருக்கையில ஹீரோயினி பயங்கரமா ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு இருப்பா. ஹீரோ வந்து தடுத்தா கூட அவ கேட்கவே மாட்டா. எங்க அம்மா என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ரொம்பவே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க, என் மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பா. ஹீரோ சொல்லுவா, நீ ரொம்ப ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு இருக்க, வா உன்னை வீட்டுல டிராப் பண்ணிடுறேன்னு சொன்னா கூட ஹீரோயினி அந்த வீட்டுக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லிடுவா. ஹீரோ இப்ப ஹீரோயினி அவங்க வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போறான். அங்க போனதுக்கு அப்புறம் ரெண்டு பேருக்குள்ளயும் பயங்கரமான ரொமான்டிக் சீன் போக ஆரம்பிச்சிருது. ஹீரோயினி ட்ரிங்க்ஸ் பண்ணிருக்கிறதுனால ஒரு வழியா நல்லபடியா ரொமான்டிக்கான ஒன் நைட் ஸ்டாண்ட் வந்து ரெண்டு பேருக்குள்ளயும் நடந்து முடிஞ்சு.